ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, சில நேரங்களில் என்னவென்று தெரியாமல் உன் மனம் படும் பாட்டை உன்னால் உணர முடிகின்றது. ஏதோ ஒரு காரணத்திற்காக உன் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. ஆனால் அதற்காக காரணம் என்னவென்று உனக்கு தெரியவே இல்லை. மனமெல்லாம் ஒரே பாரமாக இருக்கின்றது என்று கூறுகின்றாய் தங்கமே. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று அம்மா நான் சொல்கின்றேன் கேள். கடந்த கால நிகழ்வுகள் அனைத்தையும் தீயில் தூக்கி எறிந்துவிட்டு எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிகழ்காலத்தை மட்டும் நீ பார் தங்கமே. அதுவே உனக்கு நல்லது. பல இழப்புகளும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் நினைத்து நினைத்து உன் மனம் சஞ்சலத்தில் உள்ளது. கடந்த கால நிகழ்வை மறக்க முடியாமல் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் நீ தொலைத்து கொண்டு இருக்கின்றாய். இனிமேல் ஆவது கவனமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ தொடங்கு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி எது நடந்தாலும் உன் அம்மா நான் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி தருவேன் என்று என்மேல் முழுமையாக நம்பிக்கை வை. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நான் விரட்டி அடிப்பேன். உன்னை எந்த உறவு அவமானம் என்றும் வேண்டாம் என்று கூறியதோ அவர்கள் முன்பு நீ நிச்சயம் நன்றாக வாழப்போகின்றாய். அவர்களே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகின்றாய். அவர்களே உன்னிடம் வந்து சேர்வார்கள். நான் சொல்லும் இந்த இரண்டு நபர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான உறவு. அவை உன்னுடைய அம்மா, உன்னுடைய அப்பா. அந்த இரண்டு ரூபத்திலும் உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நானே இருக்கின்றேன். எல்லா முயற்சிகளிலும் நானே உனக்கு துணை நின்று எது நல்லதோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். என்னை மட்டும் முழுமையாக நம்பி பொறுமையாகவும் நம்பிக்கையோடு இரு தங்கமே. அனைத்தையும் மாற்ற ஒரு நொடி எனக்கு போதும். உன் எதிர்காலத்தை நல்லபடியாக நான் மாற்றித் தருகின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி.